வணக்கம். நலமுடன் நான் உங்கள் கிராமத்து தோழி. இவ்வுலகில் அனைவரும் நலமுடன் இருக்க பிரபஞ்சத்திற்கு கோடான கோடி நன்றிகள் பல. வாங்க, இன்றைக்கி ஒரு சூப்பரான பிரியாணி பார்க்க போகிறோம். மஷ்ரூம் பிரியாணி தான் சீரக சம்பா அரிசியில் செய்ய போகிறேன். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நெய் 2 ஸ்பூன் விட்டுருக்கேன். சமையல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் வாசனை பொருள்லாம் சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் கூடவே பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் தான் இதுக்கு காரம். சின்ன சின்ன மிளகாய்ன்றதுனால ஒரு 10 மிளகாய்க்கு சேர்த்துருக்கேன். காரமாக இருந்ததுன்னா நீங்கள் கம்மி பண்ணிக்கோங்க. இந்த மிளகாய் காரம் இருக்காது. வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் பாதிக்கு மேலே நல்லா வதங்கிடுச்சு. இந்த சமயத்தில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு சேர்த்து நல்லா அதையும் வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. இந்த சமயத்தில் ஒரு 3 தக்காளி எடுத்து கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா குழஞ்சி வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். ஒரு பொடி புதினா, ஒரு பொடி கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தயிர் சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். காஷ்மீர் சில்லி ஒரு 6 மிளகாய் சுட தண்ணியில் போட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு நல்லா நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன். இந்த பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாம். இது காரம் கிடையாது, கலருக்கு மட்டும்தான். இதை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டாச்சு. உங்களுக்கு காரம் பத்தலைன்னா நீங்கள் வெறும் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா இந்த காரத்தோடு விட்டுடலாம். நல்லா வதக்கி விட்டாச்சு. இது கூடவே சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்க 400 கிராம் மஷ்ரூம் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு விட்டுடலாம். இதில் இருக்க தண்ணி எல்லாமே நல்லா வற்றி வரும். மஷ்ரூமும் நல்லா சுண்டி வெந்து வரும். மூடி எடுத்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். எவ்வளோ பெருசு பெருசாக இருந்தது, இப்போ எல்லாமே நல்லா சுண்டிடுச்சு, நல்லா வதங்கி வந்துடுச்சு. தண்ணியும் இதில் நிறைய சுரந்துருக்கு. நல்லா இந்த தண்ணியில் இன்னும் ஒரு 10 நிமிஷம் கொதித்து வரட்டும். இதுக்கு மேலே மூடி போட வேணாம். அப்போ தான் தண்ணி இதுலேருந்து வற்றி வரும். தண்ணியெலாம் சுண்டி நல்லா எண்ணெய்லாம் மேலே பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். சீரக சம்பா அரிசிக்கு ஒரு டம்ளர் அரிசிக்கு 1.5 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்தாச்சு. நல்லா கலந்து விட்டு உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு காரம் கம்மியாக இருந்தால் இப்போ வேணால் சேர்த்துக்கலாம். மூடி போட்டு நல்லா ஒரு 10 நிமிஷத்துக்கு கொதி வந்துடுச்சு. தீயை கம்மி பண்ணிவிட்டு இப்போ ஊற வச்சு தண்ணி இல்லாமல் வடிகட்டி எடுத்து வச்சுருக்க அரிசியை சேர்த்துக்கலாம். அரிசி ரொம்ப நேரம் ஊறணும்னு இல்லை, நம்ம பிரியாணி செய்யும் போது ஊற வச்சுட்டு நம்ம தாளிப்புலாம் ரெடி பண்ணால் போதும். மீடியமான தீ வச்சுக்கலாம். இப்போ கலந்து விட்டுக்கலாம். அரிசியை போட்டுட்டு ரெண்டு கொதி வர வரைக்கும் தீ கொஞ்சம் அதிகமாக இருக்கட்டும். அதுக்கப்புறம் கம்மி பண்ணிக்கலாம். மூடி எடுத்துட்டு அப்பப்போ கலந்து விட்டுக்கலாம். தண்ணி நல்லா வற்றி வந்துடுச்சு. இப்போ தீயை கம்மி பண்ணிக்கலாம். தீ கம்மியாக வச்சு நல்லா கலந்து விட்டுட்டு தட்டை போட்டு ஒரு 2 நிமிஷம் மூடி விட்டுக்கலாம். தோசைக்கல் சூடானதும் தீயை கம்மி பண்ணிக்கலாம். ஒரு தட்டை போட்டு மூடி ஒரு 10 நிமிஷம் விட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு 5 நிமிஷத்துக்கு அப்படியே ரெஸ்ட்டில் இருக்கட்டும் பிரியாணி. அதுக்கப்புறம் திறந்து பார்க்கலாம். 5 நிமிஷம் ரெஸ்ட்டில் விட்டாச்சு. எடுத்து பார்க்கலாம். இப்போ பிரியாணியை அடியில் இருக்க சாதத்தை அப்படியே மேலே எடுத்து விட்டுக்கலாம். சூப்பராக உதிரி உதிரியான மஷ்ரூம் பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. சீரக சம்பாவில் எங்கள் வீட்டு சண்டே சமையல் இதுதான் இன்றைக்கி. இது கூடவே சாப்பிட சூப்பரான ஒரு முட்டை கிரேவி, தயிர் பச்சடி. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கிராமத்து தோழி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நலமுடன் நான் உங்கள் கிராமத்து தோழி.